ஆன்மீகம் என்ற சொல்லை விட்டுவிடலாம், ஆனால் நம்மை விட்டுவிட முடியாது. கடந்த வாரம் ஆன்மீகம் வாழ்க்கையிலிருந்து தப்பிக்க அல்ல, வாழ்க்கையை சந்திக்க என்பதை கண்டோம். ஆன்மீகம் என்றால் வனவாசம், துறவி, ஆசை துறப்பு அல்லது வயது வந்த பிறகு செய்ய வேண்டிய ஒன்றல்ல. மாறாக மனம் வேகமாக ஓடும் இளமையில்தான் உள்மனத் தெளிவு மிகவும் அவசியம் என்பதை பேசினோம். இப்போது ஒரு படி மேலும் செல்வோம். ஆங்கிலத்தில் கிளிச்சே என்றொரு வார்த்தை உண்டு. மிக அதிகமாக பயன்படுத்தப்பட்டதால் அசல் அர்த்தமும் உயிரும் இறந்து போன ஒரு சொல் அல்லது கருத்தை அது குறிக்கும். இன்று ஆன்மீகம் என்ற சொல்லுக்கும் அதே நிலை ஏற்பட்டுவிட்டது. அந்த சொல் கேட்கும்போதே பலருக்குள் சலிப்போ விலகலோ உருவாகிறது. அதனால் அந்த வார்த்தையை விட்டுவிடலாம். ஆனால் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ விரும்பும் மனிதன் அக வளர்ச்சியை விட்டுவிட முடியாது. அக வளர்ச்சி என்பது ஏதோ தத்துவமோ கருத்தோ அல்ல. அது நம் உள்ளே இந்த நிமிடம் நடந்து கொண்டிருப்பதை தெளிவுடன் கவனிக்கும் ஒரு நடைமுறை திறன். நம் வாழ்க்கை வெளியில் மட்டுமல்ல, உள்ளேயும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த உள்ளுலகத்தில் எண்ணங்கள் எழுகின்றன, உணர்ச்சிகள் மாறுகின்றன, உடலில் சுருக்கம், இறுக்கம், அதிர்வு தோன்றுகிறது, நினைவுகளும் கற்பனைகளும் மேலெழுகின்றன, பழக்கமான எதிர்வினைகள் தானாகவே நிகழ்கின்றன. இவை அனைத்தையும் நல்லது கெட்டது என்று தீர்ப்பிடாமல், மாற்ற முயற்சிக்காமல் வெறுமனே கவனித்தல், அதுவே அகவளர்ச்சி. இந்த கவனிப்பின் மூலமே நம்மோடு நாம் ஒரு உண்மை தொடர்பை நிறுவிக்கொள்ள ஆரம்பிக்கிறோம். ஒரு வான ஊர்தி தன் கட்டுப்பாட்டு அறையுடன் உள்ள தொடர்பை இழந்துவிட்டால் அது எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருந்தாலும் திசை தெரியாமல் தடுமாறும். அதே போல தன்னோடு தானே கொண்ட தொடர்பை இழந்த மனிதனும் வாழ்க்கையில் குழப்பமும் பதற்றமும் சோர்வும் அனுபவிப்பது தவிர்க்க முடியாததாகிறது. இந்த நிலையில் மனிதன் துயரத்தில் இருக்கிறான். அதிலும் நான் துயரத்தில் இருக்கிறேன் என்பதே தெரியாத அளவுக்கு ஆழமாக அந்த துயரத்தில் மூழ்கி இருக்கிறான். இந்த துயரத்தின் மூலவேர் வெளியில் இல்லை, அது தன்னோடு தானே கொண்ட தொடர்பை இழந்ததில்தான் இருக்கிறது. அதிலிருந்து மீள்வதற்கான வழியும் வெளியில் இல்லை. விழிப்புணர்வுடன் தன் அகத்தை கவனித்தல், அதுவே ஒரே வழி. இது தானாக வந்து சேரும் ஒன்றல்ல, இது கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. பொறுமையும் தொடர்ச்சியும் இதில் அவசியம். எங்கே தொடங்குவது? மிக எளிய ஒரு இடத்தில்தான்.
ஒரு அமைதியான இடத்தில் நன்கு வசதியான ஆசனத்தில் அமருங்கள். கண்களை மூடி மனதில் எழும் எண்ணங்களை கவனியுங்கள். மனம் எண்ணங்களை உருவாக்கி கொண்டே இருக்கும் ஒரு இயங்கும் அமைப்பு. அதை நிறுத்த வேண்டியதில்லை, மாற்ற வேண்டியதில்லை. எழும் எண்ணங்களை அவற்றோடு பயணிக்காமல், தீர்ப்பளிக்காமல் வெறுமனே கவனியுங்கள். சில நேரங்களில் நம்மை அறியாமலேயே அந்த எண்ணத்தோடு இழுக்கப்பட்டு உணர்ச்சிகளின் பிடியில் சிக்கிக்கொள்வோம். அதை கவனித்தவுடன் குற்ற மனப்பான்மை இல்லாமல் மீண்டும் கவனிப்புக்கு திரும்புங்கள். ஆரம்பத்தில் பத்து நிமிடம் போதும், பின்னர் மெதுவாக அதிகரிக்கலாம். சிறிது சிறிதாக நம்மை பற்றியும் நம் மனத்தின் இயங்குதலை பற்றியும் தெளிவான உண்மைகள் வெளிப்படத் தொடங்கும். அந்த புரிதலே ஒரு ஆழமான நிறை உணர்வை தரும். இது கடினமான பயிற்சி தான், ஆனால் முடியாதது அல்ல. நம்மை புரிந்து கொள்ளாமல் உலகத்தை புரிந்து கொண்டால் என்ன பயன்? வாழ்க்கையை அதன் உச்சபட்ச தன்மையில் வாழவும் நம் உச்சபட்ச சாத்தியத்தை மலர்த்தவும் ஒரே ரகசியம் உண்டு. ஆன்மீகம் என்ற சொல்லல்ல, அது அகத்தை கவனித்தல்.